கேள். இன்று உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல செய்தி வந்து விட்டது. நீ இதுவரை சந்தித்த வலிகள், நீ தாங்கிய அவமானங்கள், நீ யாரிடமும் சொல்லாமல் அழுத இரவுகள் எல்லாம் எனக்கு தெரியும். நீ சில நேரங்களில் என்னுடைய வாழ்க்கை ஏன் இப்படியே போகிறது என்று கேள்வி கேட்டிருப்பாய். அதற்கான பதில் இன்று உன் முன்னால் நிற்கிறது. நீ செய்த முயற்சிகள் ஒன்றும் வீணாகவில்லை. நீ தள்ளி போடப்பட்ட இடங்களில் நான் உன்னை வளர்த்துக் கொண்டிருந்தேன். இன்று முதல் உன் மனதில் இருந்த குழப்பம் தெளிவாக ஆரம்பிக்கும். நீ பயந்த விஷயங்கள் ஒன்றொன்றாக விலகும். உனக்கு வழி காட்ட ஒரு மனிதர் எதிர்பாராத நேரத்தில் உன் வாழ்க்கையில் தோன்றுவார். நீ நினைத்தது தாமதமாகலாம், ஆனால் மறுக்கப்படவில்லை. நான் உனக்காக வைத்திருப்பது நீ எதிர்பார்த்ததை விட பெரியது. நீ பொறுமையை கற்றுக்கொண்டதால் இந்த ஆசீர்வாதம் தாமதமாக வந்தது. தயாராகாத நேரத்தில் நான் எதையும் உனக்கு கொடுக்க மாட்டேன். இன்று உன் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் ஆரம்பமாகிறது. நீ உன்னை குறைத்து நினைத்த நாட்கள் முடிந்துவிட்டன. நீ மற்றவர்களை பார்த்து உன் வாழ்க்கையை அளவிடாதே. ஒவ்வொருவருக்கும் நேரம் வேறு. உன் நேரம் இப்போது தொடங்குகிறது. இன்று நீ எடுத்த ஒரு சிறிய முடிவு நாளை உன் வாழ்க்கையை மாற்றும். அந்த முடிவு நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். உனக்கு ஒரு செய்தி சொல்ல வேண்டும். நீ தனியாக இல்லை. இந்த பாதையில் நான் உன்னோடு நடக்கிறேன். நீ என்னை நம்பி ஒரு அடி எடுத்து வைத்தால் நான் உன்னை தாங்க பத்து அடிகள் எடுப்பேன். இன்று இந்த வார்த்தைகள் உன் மனதை தொடுகிறதென்றால் அது சும்மா இல்லை. இது உனக்கு வந்த அறிகுறி. நம்பிக்கை விடாதே, பொறுமை இழக்காதே. உன் கண்ணீருக்கு பதில் சிரிப்பை நான் தயாராக வைத்திருக்கிறேன். இன்று உனக்கு நல்ல செய்தி வந்துவிட்டது. அதை நம்பு, அதை ஏற்று, அதை காத்திரு. சபூரி, சிரத்தை, இந்த இரண்டும் உன் வாழ்க்கையை மாற்றும். என்னை நம்பு, நான் உன்னை கைவிட மாட்டேன். ஓம் சாய் ராம். கூப்பிய கைகள். இந்த செய்தி உன் மனதை தொட்டால் ஒரு சிவப்பு நிற இதயம் போடு. மற்றவர்களுக்கும் சென்று சேரட்டும்.